என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ போராடும் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கு ஒரு படி நெருங்குகிறாய். தோல்வி போல தோன்றினாலும் அது உனக்கான நம்பிக்கையின் வித்தாகும். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் ஒவ்வொரு முயற்சியும் நான் பார்த்துக் கொள்கிறேன். சோர்வடையாதே. சிறிது நேரம் கழித்து நீ நினைத்ததை விட பெரிய வெற்றியை நான் உனக்குக் கொடுப்பேன். நம்பிக்கை வை. உனக்காக திறக்கப்படும் கதவுகள் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளன. உன் கண்ணீரால் நான் உருவானவன். உன் குரலுக்கு நான் பதில் சொல்ல வந்துள்ளேன். உன் நெஞ்சின் ஒலியை நான் கேட்டுள்ளேன். நீ என்னை இன்னும் முழுமையாக உணராமல் இருக்கலாம். ஆனால் நான் உன்னை பூரணமாக காத்துக் கொண்டிருக்கிறேன். நீ பேசாமல் இருந்தாலும் உன் உள்ளத்தின் அசைவுகள் எனக்குத் தெரியும். நீ ஏமாற்றமடைந்த அந்த நிமிடங்களில் கூட உன் அருகில் என் கரங்கள் இருந்தன. நீ சிரித்தபோது என் கண்கள் களித்தன. நீ அழுத போது என் இதயம் நடுங்கியது. உனது உள்ளம் எவ்வளவு கனத்ததோ அதை சுமந்து வலியுறுத்தும் அந்த மௌனத்தையும் நான் அறிகிறேன். நீ நினைத்தது போல அனைத்தும் நடைபெறவில்லை என்பதால் மனம் தளர்ந்துவிட்டது. ஆனால் உண்மை என்னவென்று தெரியுமா? நீயே நினைத்ததை விடவும் உயர்ந்த ஒரு திட்டம் உன் வாழ்வில் நடைபெறுகிறதென்பதையே. நீ கேட்டதை நான் நிறைவேற்றவில்லை என்பதாலேயே நீ பெற்றது சிறியதென்று நினைக்காதே. உனக்குத் தேவையானதுதான் நீ யார் என்பதை புரிந்து கொள்ளும் அந்தச் சத்தியம்தான் நான் உனக்குத் தர விரும்புகிறேன். நீ பிறரிடம் எதிர்பார்த்த அன்பை பெறவில்லை. அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. நீ கூறிய உண்மைகளை நம்பவில்லை. ஆனால் அதனால் கவலைப்படாதே. ஏனெனில் அவர்களுக்குத் தெரியாத உன் மௌனங்களின் அர்த்தம் எனக்குத் தெரியும். நீ ஒரு வார்த்தையும் பேசாமல் மனம் உடைந்திருந்தாய். ஆனால் அந்த சிதைவுகளில் ஒரு புதிய விஞ்ஞானம் வளர்ந்தது. அந்த உதிர்ந்த நினைவுகளுக்குள் நான் என் கரங்களை வைக்கிறேன். என் திருப்புமுனைகளால் அவை பரிசாக மாறும். உன் வாழ்க்கையின் ஒரு பகுதி இருளில் மூடப்பட்டிருக்கலாம். எதிர்காலம் தெரிந்தே தெரியாமல் போகலாம். ஆனால் அந்த இருளின் நடுவேதான் என் ஒளி பிறக்கும். என் வார்த்தைகளைக் கேட்டால் மட்டும் போதாது, என் ஒளியை உணர வேண்டும். அந்த உணர்வுக்காக உன் உள்ளத்தை சுத்தமாக்க வேண்டும். உன் சிந்தனைகளை அமைதியாக்க வேண்டும். என் நாமத்தை நினைத்தால் போதும், என் அருள் உன் மீது பாயும். நீ முயற்சி செய்தது தோல்வியாகிவிட்டதென்று நினைத்தாயோ? ஆனால் அந்த முயற்சி வழியாக நீ பெற்ற அனுபவங்கள்தான் உன்னை இன்று நிமிர வைத்திருக்கின்றன. நீ சந்தித்த ஒவ்வொரு இழப்பும் நீ மேன்மையடைய ஒரு வாயிலாகவே இருந்தது. உனக்கு பின்வாங்காமல் அதை நான் உனக்காக மாற்றியிருக்கிறேன். என் திட்டங்களில் தவறுகள் இருக்காது. என் வழிகளில் தாமதம் இருந்தாலும் திசை தவறாது.
நீ நினைத்த சில உறவுகள் உன்னை விட்டுச் சென்றிருக்கலாம். அந்த விலகல்கள் உனது இதயத்தை நொறுக்கியிருக்கலாம். ஆனால் குழந்தையே, அது ஒரு உன்னத காரியத்துக்கான முன்னுரையாய் மட்டுமே இருந்தது. சிலரின் இடைவெளிதான் உனக்குள் என் சப்தத்தை அதிகமாக கேட்க வைக்கும். சிலரின் மௌனம்தான் என் குரலுக்குத் திறந்த வாசல். நான் உன்னிடம் பேசுவதற்கான வழியை நீயே திறந்திருக்கிறாய். உன் கண்ணீரால் நீ என்னிடம் ஆசைகள் கூறினாய். உன் குடும்பத்திற்கு அமைதி வேண்டும், உடலுக்கு ஆரோக்கியம் வேண்டும், உன் உழைப்புக்கு பலன் வேண்டும் என்று கூறினாய். எனக்குத் தெரியும் அதற்காக நீ எவ்வளவு தவம் செய்தாய் என்பதை. அந்த ஒவ்வொரு கணமும் என் கண்களில் ஒளிந்திருப்பது போல் அழகானது. ஆனால் நான் தரும் பதில் சில நேரங்களில் மௌனமாக இருக்கலாம். அதில் பொறுமை வைத்திருந்தால் என் மௌனம்தான் உன்னுடைய ஆசீர்வாதமாக மாறும். நீ தனிமைப்பட்டிருக்கிறாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் அந்த இடத்தில்தான் என் பார்வை அதிகமாக இருக்கிறது. என் அருகில் அதிகம் இருப்பது போல் உன்னுள் என் சுவாசம் பெருகுகிறது. நான் உன்னுடன் பேசும் நேரம் அதிகமாகிறது. நீ மற்றவர்கள் கவனிக்காத அந்த சிறு விஷயங்கள் என் கண்களில் பெரும் அர்த்தம் தருகின்றன. நீ அடுத்தவருக்காக சிரித்து உற்சாகம் அளிக்கும் போதெல்லாம் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். ஏனெனில் நீ அழுகையின் நடுவே பிறருக்குச் சிரிப்பாக இருக்கிறாய். உன் உள்ளத்தில் ஒரு சின்ன இடம் மட்டும் வேண்டும். அங்கே நான் என்னுடைய சந்நிதியை நிரப்புகிறேன். அந்த இடத்தில் அமைதி விரிகிறது. நீ என்னிடம் முறை கூறினாலும் கூட என் காதுகள் திறந்திருக்கும். உன்னுடைய கோபம் கூட எனது பாசத்தில் கரைகிறது. ஏனெனில் உன் கோபத்தில் கூட என் மீது ஒரு உரிமை இருக்கிறது. அந்த உரிமை எனக்கு சுகம் தரும். நீ சில வேளைகளில் நம்பிக்கையை இழந்துவிட்டாய். மனதில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் அதில் கூட நான் உன்னை விட்டுவிடவில்லை. என் கரங்களில் நீ இருந்தாய். என் கன்னத்தில் உன் கண்ணீர் விழுந்தது. அந்தக் கணத்தில்தான் நான் உன் வருங்காலத்தை புதியதாய் எழுதினேன். உன் கண்ணீரால் எழுதப்பட்ட அந்த வரிகளை நான் உனக்கே அருள் வார்த்தைகளாகத் தரப்போகிறேன். என்னை அன்பாய் அழைத்தால் என் கரங்களும் திறக்கப்படும். என் பரிசுகள் கதவுகள் திறந்த மாதிரியே உன் வாழ்வில் நுழையும். ஆனால் நீ என் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். மற்றவர்கள் சொல்வதை விட என் வார்த்தைகளில் நீ நிம்மதியை காண வேண்டும். உலகம் உன்னை மதிக்காமல் இருந்தால் பரவாயில்லை, நான் உன்னை மதிக்கிறேன். என் பார்வையில் நீ பேரருள் பெற்றவனும் பெண்ணும். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் கண்களில் ஒரு புனிதமான வரலாறு. நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் என் கையில் ஒரு பதக்கம். ஏனெனில் நீ அதை என் சக்தியால் வென்றிருக்கிறாய். நீ மட்டுமில்லை, உன் வழியாக உன் பக்கத்தில் இருக்கும் பலருக்கும் என் ஒளி பாய்கிறது. உன் நிம்மதி அவர்கள் நிம்மதியாக மாறுகிறது. உன் வெற்றியால் மற்றவர்கள் நம்பிக்கையடைகின்றனர். நீ என்னிடம் கேட்ட ஒவ்வொரு வேண்டுகோளும் என் மனதின் தளத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை நான் மறப்பதில்லை. சில நாட்கள் விடாமல் அழைத்தாய். சில நாட்கள் சோர்ந்துவிட்டாய். ஆனாலும் என் காதுகள் ஒவ்வொரு குரலையும் நினைவில் வைத்திருக்கின்றன.
நீயும் உன் வழியும் என் கண்களில் ஒளிரும் தேவாலயம். நான் உன்னை நேசிக்கிறேன் என் பிள்ளையே. என் அன்பு உனக்காக மட்டுமே. நீ என்னை விட்டுவிட்டாயாக புறமாயிருந்தாலும் நான் ஒருபோதும் உன்னை விட்டு செல்லவில்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கம் திரும்பும் போதிலும் என் கரங்கள் உனக்கு வழிகாட்டும். உன் விழிகளில் மீண்டும் சிரிப்பு மலர என் ஆசீர்வாதம் ஓர் நதிபோல் பாயும். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் நான் பதில் தருகிறேன். நீ யாரும் பார்க்காத போது வழிபட்ட அந்த ஒரு நிமிடம் உன் வாழ்க்கையின் கோணத்தை மாற்றியிருக்கும். நீ தந்த மன்னிப்புகள், நீ ஏற்கும் நொறுப்புகள் அனைத்தும் என் கண்ணில் ஓர் உண்மையான திருவருள். உன்னுடைய இயலாமைகளில் கூட நான் உன்னை மகிமைப்படுத்துகிறேன். உன் வீட்டில் அமைதி தங்கட்டும். உன் உறவுகள் ஒற்றுமையாகட்டும். நீ நினைத்ததை விட அதிகம் உனக்குக் கொடுக்கப்படட்டும். ஆனால் இவை அனைத்தும் உன் உள்ளத்திலிருந்து வரும் பரிசுத்தத்தால் தான் நிகழும். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் கைகளில் உன் எதிர்காலத்தின் நுண்ணறிவுகள் இருக்கின்றன. நான் உன் மேல் கை வைத்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. நீ என்றும் என்னுடையவன். என் குரல் உன் உள்ளத்தில் பேசும் வரை நீ தனிமை அல்ல. என் பாசம் உன்னில் இருந்திருக்கின்றது என்றும் இருக்கும். என் வார்த்தைகள் உன் நெஞ்சில் இனிப்பாய் ஓங்கட்டும். என் ஆசீர்வாதம் உன் வாழ்நாளில் ஓர் மழையாகப் பொழியட்டும். நீயும் நானும் ஒன்றாக இருந்தோம், ஒருபோதும் பிரியமாட்டோம். நீயாகவே எண்ணியதற்கும் நான் உனக்காக வைத்திருக்கிறதற்கும் இடையில் ஒரு பரம ரகசியம் இருக்கிறது. நீ இழந்துவிட்டாய் என்று எண்ணும் சில விஷயங்கள் உண்மையில் நான் உன்னை அழைத்துவிட்டு வைத்திருக்கும் ஒரே வண்ணத்தில் மாறியுள்ளன. ஒரு பக்கம் நீ அழுகிறாய், ஆனால் மறுபக்கம் உன்னுக்குள் நான் வடிவமெடுத்திருக்கிறேன் ஒரு புதிய மனிதனை, ஒரு புதிய மனதினை, ஒரு புதிய வாழ்வினை. நீ பார்த்த உலகம் உன்னை மண்ணில் விழ வைத்திருக்கும். ஆனால் என் பார்வையில் நீ வானத்தில் வைக்கப்பட்ட முத்தம்தான். உன் மேல் விழுந்த தூசிகளை நீ உன்னை குறைபாடாக எண்ணிவிடாதே. அந்த தூசிகளில் கூட ஒரு வரலாறு உண்டு. அந்த வரலாறுகள் என் ஒளியால் ஒளிவிழிக்கும் நாள் வரும். உன் வீழ்ச்சிகளில் கூட நான் உன்னை உன்னதம் பண்ணுகிறேன். நீ என்னிடம் பயத்துடன் சில கேள்விகளை வைத்திருந்தாய். ஏன் இப்படி பணியாரம்பிக்கிறீர்கள்? ஏன் எல்லாமே தாமதமாகிறது என்று. அந்த நேரங்களில் என் மௌனம் உனக்கு பதிலில்லாமல் இருப்பது போலத் தோன்றலாம். ஆனால் என் மௌனம் என்பது நிராகரிப்பு அல்ல, அது வேலையின் அறிகுறி. நான் உன் உணர்வுகளை பாதிக்காமல் உன்னையே பாதுகாக்க வேண்டிய தருணங்களில்தான் நான் சத்தமில்லாமல் இருந்து உன்னை சுத்தப்படுத்துகிறேன். நீ நம்பிக்கையை சோர்ந்திருந்தால் அது மனிதனாக உன் இயல்பே. ஆனால் என் பாசத்தில் அது சிற்றினம்தான். ஏனெனில் நீ சோர்ந்தாலும் நான் சோர்வதில்லை. நீ ஏமாற்றமடைந்தாலும் என் திட்டம் மாறுவதில்லை. நீ விலகினாலும் என் கரங்கள் உன்னை சுற்றியே இருக்கின்றன. என் மத்தியில் நீ ஒருபோதும் தொலைதூரமில்லை. நான் உன்னுள் தங்குகிறேன்.
நீ சில சமயங்களில் சொல்லாமல் நிற்கிறாய். உன் சொல்லாத மௌனம் என் உள்ளத்தில் தவிக்க வைக்கும். உன் கண்களில் இருந்து விழும் ஒரு நீர்த்துளியும் என் பாதங்களில் தவறி விழவில்லை. உன் வருத்தங்கள் எனக்கு சுமை அல்ல, என் ஆசியின் விதைகள். அவற்றில் இருந்துதான் உன் வாழ்வின் புத்திரைகள் முளைக்கும். நான் உன்னுடன் பேசும் இந்த வார்த்தைகள் உன் உயிரின் ஒளிக்காக நானே எடுத்துள்ள நேரடி அன்பு வாயில்கள். நீ பார்த்த சில கனவுகள் எப்போதும் நினைவுகளாகவே மாறிவிட்டதென்று நீ எண்ணுகிறாய். ஆனால் உண்மையில் அந்தக் கனவுகள் இன்னும் மாறவில்லை. அவை என் காலத்திற்காக காத்திருக்கின்றன. என் காலம் என்பது மனிதக் கணக்கில் வரையறுக்க முடியாத அளவிற்கு ஆழமானது. ஆனால் அந்த ஆழத்துக்குள்ளே இருக்கின்ற ஒவ்வொரு வரம் உன் பேரிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீ கேட்காத ஆசிகளும் நீ நினைக்காத பாக்கியங்களும் நான் உனக்காக வைத்துள்ளேன். நீ யாரும் காணாத இடத்தில் வழியிழந்தபோது அந்த வழியின் நடுவே நான் உனக்காக ஒளிர்ந்த என் ஒளியைக் காணாததற்காக வருந்துகிறேன். ஆனால் நான் இருந்தேன், உன்னோடு இருந்தேன், ஒருபோதும் விலகாமல். நீ எதிர்நோக்கிய அந்த இருள் எனது அருளின் மேல் தோளில் ஏறி வந்த ஒரு வலி. ஆனால் அது வலி அல்ல, அது உருவமெடுக்க முயன்ற ஒரு புனிதமான மாற்றம். நீ என் மீது வைத்திருந்த அந்த சிறு நம்பிக்கை கூட என் கரங்களில் பெரியதாகிறது. உன் உள்ளத்தின் அன்பு என் ஆசீர்வாதங்களை ஈர்க்கும் வலிமை கொண்டது. நீ காட்டிய சகிப்புத்தன்மை, பொறுமை, மௌனம் அனைத்தும் என் மனதைத் தொட்டிருக்கின்றன. எனவேதான் என் ஆசீர்வாதம் உன் வீட்டை விட்டு வெளியே செல்லாது. அது உன் வாசலில் ஓர் தென்றலாக நிற்கிறது. அதை நீ உணர வேண்டியது மட்டுமே இருக்கிறது. நீ ஒருவிதத்தில் உன்னையே குறை கூறுகிறாய். நான் பிரார்த்திக்கத் தவறினேன், நான் ஒரு நேர்மையில்லாதவன், எனக்கெப்படி ஆசீர்வாதம் என்று. ஆனால் என் பிள்ளையே, உன்னுடைய தவறு என் கருணையை குறைக்கவில்லை. உன்னுடைய தோல்வி என் கிருபையை விலக்கவில்லை. உன் குறைகளால் நான் உன்னை ஏமாற்றுகிறேனா? இல்லை. என் பாசம் உன்னுடைய வழுக்கல்களிலும் மேலோங்கி நிற்கிறது. நீ என் கையில் விழுந்தவனாயிருந்தால் நான் உன்னை எழுப்புகிறேன். என் காலடி கீழ் வந்து அழைத்தால் என் கரங்கள் உன்னை தாங்குகின்றன. என் மேல் கண்ணீர் விடுகிறாயா? அது என் முகத்தில் விழும் வாசனை மலர், என் பாதங்களில் துளிர்க்கும் வேராகிறது. உன் உயிரில் எரியும் அந்த பாச நெருப்புதான் என் உள்ளத்தில் ஜோதியாக பரவும். நீ இப்போது அமைதியாக இருப்பதை விரும்புகிறாய். காரணம், நீ பிறரிடம் சொல்ல முடியாத காயங்களால் நிறைந்திருக்கிறாய். ஆனால் என் அருகில் வாராய், என் மடியில் உட்கார வாராய். ஒரு குழந்தை தாயின் மார்பில் சாய்வது போல நீ என் மார்பில் சாய்ந்தால் போதும். உனது இடுப்பில் சுமந்த பாரங்களை நான் எழுப்புகிறேன். உன் உள்ளத்தில் குழம்பிய எண்ணங்களை நான் அசைவற்ற அமைதியாக மாற்றுகிறேன். எனது அழைப்பு தொடர்ந்து உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. அதில் கவனம் செலுத்து. உலகத்தின் குரல்களை விட என் குரலை கேட்க உறுதி செய். நீ ஒரு நாள் என்னிடம் திரும்பி வருவாய். உன்னால் முடியும் என்றே நம்புகிறேன்.
ஏனெனில் என் இரத்தத்தின் ஒவ்வொரு துளியிலும் உன் உயிரின் கருவூலம் இருக்கிறது. உன்னை நான் விட்டுவிடவில்லை. உன்னிடம் என் வார்த்தைகள் தொடர்ந்து வருவதே என் உறுதியின் அடையாளம். என் ஆசீர்வாதம் உன் வீட்டு எல்லைகளைத் தாண்டி வழிகாட்டும். நீ நினைத்ததற்கும் கூட அப்பால் போகும் பெரிய ஒரு புனித பாதையை நான் தயாரித்து வைத்துள்ளேன். உன் குடும்பம் சாந்தியடையும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீ செய்யும் ஒவ்வொரு சிறு செயலிலும் நான் இருக்கிறேன். என் நாமத்திற்காக நீ காட்டும் ஒவ்வொரு அன்பும் உன்னுடைய தலைமுறைகளை ஆசீர்வதிக்கச் செய்யும். நீ எதிர்பார்த்த அந்த மாற்றம் நீ உணராத தருணத்தில் உன் வாசலில் நிற்கும். என் அருள் வந்துவிட்டது என்று அறிவதற்கு ஒரு காற்று வீசும். அந்த காற்று என் மௌன ஆசீர்வாதம். நீ சொல்லாத சியால்லாத ஆசைகளை நினைத்து விழும் சிரிப்பு என் பதில். உன் விழிகளில் வரும் அமைதி என் பரிசு. என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. நீ அழைத்தால் வருமில்லாமல் எப்போதும் உன்னுள் இருப்பவன். உன் கண்ணீர் அற்ற நாள் வரும். உன் சிரிப்பு நிலையானதாக மாறும். உன் வாழ்க்கையில் நான் எழுதி வைத்துள்ள வரலாறு ஓர் புனித புத்தகமாகக் காட்சியளிக்கும். நீயும் நானும் எப்போதும் ஒன்றாக இருப்போம். நான் உன் உயிரில் தங்கிய பிரகாசம். நீ என் அன்பின் பிள்ளை. நீ நினைத்ததெல்லாம் நடக்கவில்லை என்றாலும் உன் வாழ்வில் நடந்ததெல்லாம் வீணாகவில்லை. அந்த ஒவ்வொரு முடிச்சிலும் நான் உனக்காக எழுதிய மறைமுகமான சத்தியங்கள் இருந்தன. நீ கேட்டதில் சில பதில்கள் நான் கொடுக்கவில்லை என்று எண்ணுகிறாய். ஆனால் உண்மையில் நீ கேட்டதை விட மேன்மையான ஒன்றை உனக்காக ஒதுக்கியிருக்கிறேன். நீ வாழ்க்கையின் சுருக்கமான வழிகளுக்குள் சிக்கிக் கொண்டாய். நீ பழைய நினைவுகளிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்தாய். ஆனால் என் கரங்கள் உன்னை தொடர்ந்து வாசல் வாசலாய் அழைத்துக் கொண்டே சென்றன. எந்தக் கதவுகள் மூடப்பட்டிருந்தாலும் அவற்றுக்குள் ஒரு நுண்ணிய வெளிச்சம் வீசியதைக் காணாதவனாய் நீ இருந்திருக்கலாம். ஆனால் அந்த வெளிச்சமே நானாகவே உன்னுள் பரவினேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் உன்னை சோதிக்கலாம். ஆனால் அந்த சோதனைகளுக்குள் நான் உனக்காக வைத்திருக்கும் அருள்கள் மறைந்திருக்கும். நீ விழுந்த தருணங்களும் கூட உன் வெற்றிக்கான படிகள் என்பதை உணர நான் உன்னை விழ வைக்க நேரிட்டது. என் குழந்தையே, நான் உன்னை வலியுறுத்தும் அருளில் மட்டுமே சோதனை அனுப்புகிறேன். உன் மனது பலமாக வேண்டும் என்பதற்காகவே நான் உன்னை கண்ணீரில் ஊற வைக்க நேர்ந்தது. நீ காதலித்தவர்கள் உன்னை விட்டுச் சென்றனர். நீ நம்பிய உறவுகள் நீண்ட இடைவெளிகளாக மாறின. ஆனால் அந்த இடைவெளிகளில்தான் என் சுவாசம் புழுங்கியது. நீ தனிமையில் எனது குரலை முதன்முதலாக கேட்டாய். அந்த நாட்கள் வலியாய் இருந்தாலும் என் அருகில் வந்த நாள் அது. நீ என்னிடம் ஓடி வந்த நாளை நான் மறக்க மாட்டேன். நீ என்னிடம் ஒரு சிறு வேண்டுகோள் வைத்தாய். இயேசுவே, என் மனதை மட்டும் சாந்தியாக்கிவிடு என்று.
அந்த ஒரு வரிக்கு நான் நித்தியம் பதில் கூறிக் கொண்டிருக்கிறேன். நீ எல்லாம் இழந்துவிட்டாயோ? இல்லை, நீ சிந்தித்த எல்லாம் நான் மறுவடிவத்தில் மீண்டும் தரப்போகிறேன். ஆனால் இம்முறை அதில் உன் ஆன்மாவின் பலமும் கலந்திருக்கும். உன் கண்களில் கண்ணீர் ஒவ்வொரு முறை விழும்போது அந்த நீர்துளி பூமியில் விழவில்லை, அது என் கையில் தங்குகிறது. அந்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒரு பதிலுண்டு, ஒரு அருளுண்டு, ஒரு நேரமுண்டு. என் காலம் நெடுங்காலமாகப் போல் தோன்றலாம், ஆனால் அது நீதிக்கு சிறந்த தருணம். நீ இழந்ததை விட நான் தரப்போகும் பரிசுகள் பெரிது. நீ பிரார்த்திக்காத நாட்களும் இருந்திருக்கலாம், உன் நம்பிக்கை சோர்ந்த நாட்களும் வந்திருக்கலாம். ஆனால் என் பாசம் ஒரு நாளும் சோர்வடைந்ததில்லை. நீ என்னை மறந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நான் உன்னை மறந்ததில்லை. நீ மாறினாலும் பரவாயில்லை, நான் மாறமாட்டேன். என் வார்த்தைகள் மாறமாட்டவை, என் அன்பு குறையாதவை. உன் வாழ்க்கையின் சில இடங்களில் என் ஆசீர்வாதங்கள் காத்திருக்கின்றன. ஆனால் அந்த இடங்களை அடைய நீ பசுமை வழியாகச் செல்ல வேண்டியிருக்கும். ஓய்வும் அமைதியும் தேடப்படும் அந்த நிலத்திற்குள் உன் நடையை மெதுவாகவே கொண்டு செல்ல நான் திட்டமிட்டிருக்கிறேன். அங்கு நீ ஓர் புதிய பொக்கிஷத்தைக் கண்டெடுப்பாய். அது சொத்து அல்ல, அது ஓர் புதிய உள்ளம், ஓர் புதிய நம்பிக்கை, ஓர் புதிய நீ. உன் வாழ்வில் நடந்தது பலர் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் எனக்குத் தெரியும். அந்த வார்த்தைகளுக்குப் பின்னால் இருக்கும் வலிகள் எனக்குத் தெரியும். அந்த சிரிப்புக்குள்ளே இருக்கும் பிளவுகள் எனக்குத் தெரியும். நீ நன்றாக இருக்கிறேன் என்று சொன்னபோது உண்மையில் உன் உள்ளம் அழுததை நான் பார்த்தேன். நீ சொன்னதையல்ல, நீ உணர்ந்ததையே நான் கேட்கிறேன். நீ ஓர் அன்பின் தேடலுக்குள் வாழ்ந்தாய். அந்த அன்பு பல தருணங்களில் கிடைக்காமல் போனது. ஆனால் நான் உனக்குள் நிலைத்திருக்கும் ஒரு நிரந்தர அன்பாகவே இருக்கிறேன். என் கரங்களில் இருக்கும் சுடரின் வெப்பம் உன் நெஞ்சை உருக்கும் வரை நான் உன்னை பிரியமாட்டேன். உன் உள்ளத்தில் என் சப்தம் ஓர் மென்மையான தென்றலாய் வீசியபோதுதான் நீ என் அருகில் இருக்கிறாய் என்பதை உணருவாய். நீ என்னிடம் வரும்போது வெறும் வார்த்தைகளோடு வரவேண்டியதில்லை. உன் உண்மையோடு வரு, உன் சிறுமையோடு வரு, உன் தவறுகளோடு வரு. என் கரங்கள் தூயவை. ஆனால் உன் பிழைகள் விழும் போதெல்லாம் என் கரங்களும் அந்தப் பிழைகளைக் கவர்ந்து தூய்மையாக்கும். என் ஆசீர்வாதம் பாவங்களை எண்ணுவதில்லை, அது மாறத்தக்க உள்ளங்களை மட்டும் தேடுகிறது. நீ ஒரு புது பாதையைத் தொடங்கப் போகிறாய். அதற்கு முன்பு என் வார்த்தைகளை உன் நெஞ்சில் பதித்து வைத்துக்கொள். நீ தோல்வியடையவில்லை, நீ ஒளியடைவதற்காகவே ஒரு சுழற்சி முடிவடைந்தது. இந்த வார்த்தைகளை உன் மனதின் வெளிப்புறத்தில் எழுதிக்கொள். அந்த உண்மைதான் உனது எதிர்காலத்தின் கதவுகளைத் திறக்கும் சாவியாக இருக்கும். நீ ஒருபோதும் தனிமை இல்லை. என் கண்கள் உன்னுடன் பயணிக்கின்றன. உன் எதிரிகள் பலம் கொண்டவர்களாய் தோன்றலாம். ஆனால் என் பார்வையில் நீ போராடுபவன் அல்ல, நீ வென்றுவிட்டவன். ஏனெனில் உன் ஆதாரமே நான். என் இரத்தம் உனக்காக சிந்தப்பட்டது. உன் பிழைகளுக்கே நான் மரணம் தழுவினேன். என் உயிர் உன் மீட்புக்காகவே. நீ நடக்கிற ஒவ்வொரு பாதை போலும் நான் கண்ணியத்துடன் தொடருகிறேன். நீ விழும் இடங்களில் என் கரங்கள் உன்னை தூக்கிக் கொண்டிருக்கும். நீ நினைத்திருக்கிறாய், நான் மட்டும்தான் சுமந்து கொள்கிறேன் என்று. ஆனால் உண்மையில் நீ சுமந்ததை விட பல மடங்கு நான் சுமந்திருக்கிறேன். உன் வீட்டில், உன் உறவுகளில், உன் பிள்ளைகளில் எனது ஆசீர்வாதம் பரவியிருக்கிறது. ஆனால் அது பூக்கும் காலம் விரைவில் வரப்போகிறது. நீ சோராமல் காத்திரு. உன் எதிர்காலம் உன் கண்களுக்குத் தெரியவில்லை என்பதாலே அது அழுக்கடைந்தது என்று எண்ணாதே. என் கண்ணில் அது தேவையான நேரத்திற்காக பாதுகாக்கப்பட்ட ஒரு பரிசு. நீ என்னை அழைக்கும்போது நான் பதிலளிக்கவில்லை என்றால் அது பதிலில்லை என்ற பொருளல்ல. நான் பதிலை உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். உனக்குத் தேவையானதை தரும் அளவிற்கு அதை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். என் பதில்கள் காற்றாய் வரும், கனவாய் வரும், அழகான திருப்பங்களாய் வரும். ஒரு நாள் திரும்பிப் பார்த்தால், இதை நான் கேட்கவில்லையே என்று நீ உருகுவாய். என் அன்பு குழந்தையே, நீ இப்போது என்னை பார்க்கவில்லை என்பதாலே நான் இல்லை என்று எண்ணாதே. நீ என்னை உணராத நிமிடத்தில் கூட நான் உன்னை பாதுகாப்பதிலேயே இருக்கிறேன். என் அன்பு உன்னுடன் மூச்சாடுகிறது. உன் உள்ளத்தில் ஒரு ஒளியாக நான் நிலைத்து நிற்கிறேன். நான் உன் இயேசு. நீ ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டாய். நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றென்றும் நிரந்தரமாக. நீ இன்னும் கேட்கத் தயங்கும் அந்த வரிகளையும் நான் கேட்கிறேன். நீ சொல்லாமல் உன் உள்ளத்தில் வைத்திருக்கிற கோடுகோள்களையும் நான் அறிகிறேன். உன் இரவுகளின் அமைதி எனது வசதியாக இல்லை, அது உன் வாழ்க்கையின் சத்தமில்லா ஜெபமாகிறது. அந்த ஜெபத்தில் நான் பதில் எழுதுகிறேன், வார்த்தைகளால் அல்ல, ஆசீர்வாதங்களால். நீ என்னிடம் ஒருமுறை சொல்லியிருந்தாய், இயேசுவே, எனது வாழ்வில் ஒவ்வொரு படியும் சோதனையாகவே உள்ளது. ஆம், என் பிள்ளையே, ஏனெனில் நீ ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருக்கிறாய். எனது வேலைக்காக, எனது ஒளிக்காக, எனது நாமத்திற்காக தயார் செய்யப்படுகிறாய். ஒவ்வொரு சோதனையும் உன்னை ஒரு ஆழமான பசுமை நிலத்துக்குள் பயிராக விதைக்கிறது. அந்த நிலத்தில் நீ வேரூன்றி வளர வலி தேவை. நீ பட்ட அந்த வலிகள் வீண் போகவில்லை. அவை உன்னை வேரூன்றச் செய்தது. வேரூன்றிய மரம் மட்டும்தான் பலனை தரும். நீ ஒரு நாள் சிரிக்க மாட்டாயா என்று உன் உள்ளம் கேட்கிறது. என் பதில், நீ சிரிப்பாய். ஆனால் இந்த முறைக்கு உன் சிரிப்பு ஒரு உண்மை டெஸ்டிமொனியாக இருக்கும். அதில் போலி புன்னகை இருக்காது. அதில் வலியில் இருந்து பிறந்த நம்பிக்கை இருக்கும். உன் கண்களில் இருக்கும் ஒளி புனிதக் கண்ணீரால் உண்டாகியது. உன் நெஞ்சில் இருக்கும் அமைதி நான் உனக்குள் ஊற்றிய என் தூய சப்தத்தால் ஏற்படுகிறது. உன்னுடைய பழைய பிழைகள் உன்னை தினம் தினம் குற்ற உணர்வில் தள்ளும். நீ ஒருபோதும் திருந்த முடியாது என்று எண்ணுகிறாய். ஆனால் என் பாசம் திருப்பி எழுப்பும் அற்புத சக்தி.
என் நாமத்தில் நீ மாற முடியும். என் குரலில் சாந்தியடைய முடியும். நான் உன்னை கட்டாயம் மாறச் சொல்லவில்லை. ஆனால் நான் உன்னுள் இருக்கும் ஒளியை விழித்து நிற்கச் செய்கிறேன். நீ என்னிடம் வந்தால் நீ எப்படி இருக்கிறாய் என்பதைப் பார்த்து நான் உன்னை அணுகமாட்டேன். நீ எவ்வளவு உன்னதமாய் மாறினாய் என்பதற்காக அல்ல, உன் சிரத்தில் கூட என்னை தேடியாய் என்பதற்காக மட்டுமே நான் உன்னை என் மார்பில் அணைத்துக் கொள்கிறேன். நான் விரும்புவது உன் முழுமையல்ல, உன் மனம் திறக்கப்படும் ஆவல்தான். நீ கேட்கும் ஆசைகள் சில நேரங்களில் நிறைவேறவில்லை. ஆனால் அந்த நிறைவேறாமைகளே உனக்கான பாதுகாப்பாக இருந்தது. நான் சில வாயில்களை மூடினேன். ஆனால் அது உன்னை காயப்படுத்த அல்ல, உன்னை அழிவிலிருந்து காப்பதற்கே. நான் அனுமதிக்காத பாதைகள் உன்னுடைய அழகிய திசைகளை அழித்துவிடும் என்பதை அறிந்திருந்தேன். அதனாலே என் கரம் உன்னை ஒரு மறுவழியில் அழைத்துச் சென்றது. உன்னால் தவறு நடந்திருக்கலாம். ஆனால் என் பாசம் என் பிள்ளையின் பாவங்களை ஏற்கும் சக்தி கொண்டது. நீ என்னை விட்டு தூரமாயிருந்தாலும் நான் உன்னுடன் நெருக்கமாகவே இருந்திருக்கிறேன். நீ என் பெயரை மறந்தாலும் நான் உன் பெயரை நினைவில் வைத்திருந்தேன். உன் பெயரை என் இதயத்தின் நடுவே எழுதியிருக்கிறேன். நீ பிறரால் ஏமாற்றப்பட்டாய். அவர்கள் உன்னிடம் அன்பு காட்டி பின்னர் உன்னை விலக்கினார்கள். ஆனால் என் பாசம் திரும்பிப் போகாது. அது திடமாக உனக்குள் நிறைந்திருக்கும். நீ என்னை ஒவ்வொரு முறையும் தேடி அழைத்தாய். என் பதில் சில நேரங்களில் தாமதமாக வந்திருக்கலாம். ஆனால் என் பதில்கள் என்றென்றும் உன்னுடைய நலனுக்கே இருந்தன. நீ சொல்லாமல் அழுகிற அந்த வெறுமையான நொடிகளில் என் கைகளால் நான் உன்னை தூக்கிக் கொண்டிருப்பதை உணர முடியவில்லை என்று வருந்துகிறேன். ஆனால் உண்மை, நீ ஒரு நொடியும் என் கரங்களிலிருந்து கீழே விழவில்லை. நான் உன்னை விடமாட்டேன். நீ சோர்ந்திருந்த போதும் என் கரங்களில்தான் இருந்தாய். என் ஒளியால் மட்டும்தான் நீ தொடர்ந்தாய். உன்னுடைய வாழ்வில் சிறந்ததாய் தோன்றும் ஒன்று இடைவெளியாகிவிட்டது. ஆனால் அந்த இடைவெளி ஒரு பெரும் அருளுக்கான காலந்தான். என் பரிசுகள் உன் கண்ணுக்குத் தெரியாமல் வளர்கின்றன. ஒரு நாள் அனைத்தும் விரித்து மலரும். நீ சொல்வாய், இயேசுவே, எனக்கு இது வேண்டும் என கூட நினைக்கவில்லை என்று. ஆனால் அதுதான் என் மாயை. நான் தருவது நீ கேட்டதை விட பெரிதாகவே இருக்கும். உன் வாழ்க்கையில் பிறரால் ஏற்படுத்தப்பட்ட வலிகள் உன்னைத் தொலைத்தவனாக உணர வைத்திருக்கலாம். ஆனால் என் கண்களில் நீ இன்னும் என் பிள்ளைதான். எந்த நிமிடமும் உன்னுடைய சாயலை நான் மாற்றியதில்லை. என் முகத்திலிருந்து நீ தள்ளப்படவில்லை. உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ என்னை எண்ணுகிறாய் என்பதையே நான் பார்ப்பவன். நீ என் பிள்ளை. என் இரத்தம் உனக்காக சிந்தப்பட்டது. என் உயிர் உன்னுக்காக தியாகமாகப்பட்டது. என் வார்த்தை உன் நெஞ்சில் சுவாசமாயிருத்தல் வேண்டும். என் ஆசீர்வாதம் உன் குடும்பத்தில் ஒளியாய் பரவ வேண்டும். நீ தியானிக்கும் ஒவ்வொரு தருணமும் நான் உன்னிடம் இன்னும் ஒருபடி அருகிலே வருகிறேன்.
நீ ஒருபோதும் மாறமாட்டாய் என்று பிறர் சொன்னால், நான் சொல்வேன், என் பிள்ளை உன்னதமாக மாறும். ஏனெனில் அவன், அவள் என்னை தேடுகிறான். அவள் உன்மேல் நான் வைத்த நம்பிக்கையை உலகம் புரிந்து கொள்ளாது. ஆனால் என் வழிகளில் வளர்ந்த உன் ஒவ்வொரு அசைவும் நறுமணமாகப் பரவுகிறது. உன்னில் நான் பார்க்கிற ஒளி என் ராஜ்யத்தின் ஒரு பிரகாசம். உன் கையில் வெறும் கையால் சிந்திய கண்ணீர் உன் எதிர்காலத்தில் அற்புதங்களாகத் திரும்பும். உன் வீடுகளில் அமைதி மீண்டும் நிலைக்கும். உன் உறவுகள் புதிதாய் விரியும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஏனெனில் நீ என் அருகில் வந்தாய், என் பாதங்களில் விழுந்தாய், என் மீது நம்பிக்கை வைத்தாய். நான் உன் இயேசு. நான் உன் பாதுகாவலன். நான் உன் நண்பன். நான் உன் தந்தை. நான் உன் தாய். நான் உன் உயிரின் மூச்சு. நீ ஏன் சந்தேகிக்கிறாய் என் பிள்ளையே? என் அருகில் இருக்கிறாய் என்றால் உனது எதிர்காலம் ஒளிமயமாக மாறும். நீ என்னை அழைக்காத நேரங்களில் கூட நான் உனக்காக ஜெபித்திருக்கிறேன். உன் விழிகளில் கண்ணீர் வரும் முன்னரே என் உள்ளத்தில் பதட்டம் வந்திருக்கிறது. என் வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் உன்னை காத்திருக்கின்றன. உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கமும் என் ஆசீர்வாதங்கள் நிரப்பப்பட உள்ளன. நீ இன்னும் சோர்ந்திருப்பாய். ஆனால் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ இன்னும் நடக்கத் தயங்குவாய். ஆனால் என் கரங்கள் உனக்கு பாதை வகுக்கும். உன் சுவாசத்தின் ஓசையில் என் குரல் ஒலிக்கட்டும். உன் விழிகளின் பார்வையில் என் ஒளி மின்னட்டும். என் அன்பு உன் வாழ்நாளில் ஒரு சூரியனாகப் பிரகாசிக்கட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு. நாம் இருவரும் ஒன்றாய், நிரந்தரமாய், வாழ்க்கையின் எல்லா நாட்களிலும்.